ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
நாங்கள் தான் உங்கள் Sagunthala S S Kumar. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் இன்னைக்கு எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, சினிமா டைரக்டர் இளஞ்செழியன் சார் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இன்னைக்கு Dindigul main road Vathalagundu Vasanthan கோ எதிரில் வந்து கவி நிதின் சிட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. நம்ம அவங்கள எங்கே மீட் பண்ணோம் அப்படின்னா, சென்னை அவார்ட் ஃபங்க்ஷனில் தான் அவங்கள மீட் பண்ணோம். ஒரு நல்ல ஃப்ரெண்டு, நல்ல உறவுன்னு சொல்லி சொல்லலாம்.
அவரும் வந்து உடுமலைப்பேட்டைக்காரர் தாங்க.
உடுமலைப்பேட்டை தான் அவங்களும் நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் நம்ம கிளம்பிட்டோம். திண்டுக்கல்ல இருக்க உறவுகள் எல்லாருமே வந்து சிட் ஃபண்டில் ஜாயின் பண்ணுங்க, நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? உங்களோட ஆதரவை வந்து சிட் ஃபண்ட்ஸ் கவிநிதின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஆதரவை தெரிவித்துக்கோங்க. இந்த வீடியோஸ் அதுக்காக.
சரி ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ கிளம்பியாச்சுங்க. கிளம்பி போகிற வழியில் வந்து ஒரு கிஃப்ட் ஷாப்பில் நிப்பாட்டி ஒரு கிஃப்ட்டும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டும் வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு நம்ம ஃபங்க்ஷனுக்கு போயாச்சு. போயிட்டு கிஃப்ட் கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே நம்மளை வந்து விளக்கேற்ற சொன்னாங்கங்க, தீபம் போட சொன்னாங்க. தீபமும் போட்டாச்சு. என்ன சொல்கிறது, ஒருத்தவங்களை கூப்பிட்டோமா வந்தாங்களா அவ்வளோதான் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம கூப்பிட்ருக்கோம், அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இளஞ்செழியன் பிரதர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி பிரதர், ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நம்ம வந்து எல்லாம் பார்த்தாச்சுங்க. பார்த்துட்டு கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்தோம். அந்த கீழே வந்து இந்த தண்ணி விழுகிற மாதிரி ஒரு தட்டில் வச்சு வச்சுருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது. அதை பா இவங்களை எடுக்க சொல்லியிருந்தேன். வீடியோஸ் எல்லாம் எடுத்தாங்க. எடுத்து முடிச்சுட்டு நம்மளை வந்து சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொன்னேன். விட மாட்டேன்ட்டாங்க. சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹோட்டலுக்கு எல்லோரும் கிளம்பியாச்சு. கிளம்பி போகும்போது சரி வண்டி இங்கேயே நிப்பாட்டிட்டு வந்துடுங்க, நம்ம எல்லோரும் கார்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி நம்ம அங்கே நிப்பாட்டிட்டு எல்லோரும் கார்லேயே போயிட்டோம். போயிட்டு அவங்க வந்து எல்லாருமே வந்து ஐயப்பனுக்கு சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தாங்க. மாலை போட்டிருந்ததுனால வந்து நான்வெஜ் வந்து யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெஜ்ஜு வெஜ்ஜு ஹோட்டலுக்கு போயிருந்தோம். போகிற வழியில் எடுத்த வீடியோஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உடுமலைப்பேட்டையில் எப்படின்னா வந்து வெயிலே இருந்தாலும் மரங்கள்லாம் நிறையா இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, நல்லா கூலிங்காக இருக்குங்க. இவ்வளோ வெயில்லாம் தெரியாது எனக்கு. அங்கே போயிட்டு பார்க்கும்போது என்னடா இவ்வளோ வெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. பயங்கர வெயிலாக இருந்ததுங்க, என்னால் தாங்கவே முடியல. இதுக்கு மழை மோடம் வேறு மோடம் போட்டிருந்துச்சு. மோடம் போட்டிருந் போட்டிருந்துமே வந்து வெயில் அவ்வளோ இருந்துச்சு. அதுக்கு அப்போ தான் நினச்சேன் நான், அப்பா உடுமலைப்பேட்டை பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு ஒரு வழியாக வந்து ஹோட்டலுக்கு வந்தாச்சு. நம்ம ஆர்டரும் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு சாப்பாடுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வெயிட் பண்ணி பின்னாடி அவங்க உட்காந்துருக்காங்க பாருங்கள். நாங்கள் முன்னாடி உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சாப்பாடு வந்த உடனே நீ நம்ம சாப்பிட்டு கிளம்புறது தான். கிளம்பி சொல்லிவிட்டு கிளம்பணும். ஏன்னா இப்போ கிளம்பணும் அப்படின்னா தான் நம்ம போகிறதுக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படி நைட் ஆயிருங்க. நம்ம இடையில வந்துட்டு போகிற வழியில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி ஒருத்தரை வேறு பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் வந்து நம்ம சாப்பிட்டு சொல்லிவிட்டு கிளம்பிடலாம். நாங்கள் வந்து வெஜ்ஜு ரைஸ், இந்த வெஜ்ஜு பிரியாணி தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். தம்பி தான் வந்துட்டு பன்னீர் பட்டர் கொத்து பரோட்டா அவன் வந்து அது வா ஆர்டர் பண்ணியிருந்தான். நாங்கள் வந்து வெஜ் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பாடு என்ன சொல்கிறது வந்து அவ்வளோவா ஒரு மாதிரி நம்ம இந்த ஊர் சைடு டேஸ்ட் அளவுக்கு எனக்கு பிடிக்கல அது சாப்பாடு. சரி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கிளம்பிட்டோம். அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி வர்ற வழியில் வந்துட்டு சரி ஏதாவது ஒரு காஃபி ஷாப்பில் சாப்பிட்லான்ட்டு தான் அந்த காஃபி ஷாப்பு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்பி வந்தாச்சு. தலைவலி ரொம்ப ஓவராக இருந்ததுங்க வெயிலில். அதனால் சரின்னு சொல்லிட்டு காஃபி சாப்பிட்டு வந்தாச்சு. வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கடைக்கும் வந்தாச்சு. வந்தால் அவங்க என்ன சொல்கிறது அவ்வளோ அன்பாக அவ்வளோ இதாக பார்த்துக்கிட்டாங்கங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படிலாம் நம்மளை பார்த்துக்குவாங்களா, நம்ம சொந்தக்காரவங்க கூட நம்மளெல்லாம் இப்படி பார்த்துக்க மாட்டாங்கங்க. அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே அத்தனை ஃபோன் பண்ணி எங்கே வந்துட்டீங்க எங்கே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க கடை வந்து ஒட்டஞ்சத்திரத்துக்கு பக்கத்தில், ஒட்டஞ்சத்திரத்து ரோடு, ஒட்டஞ்சத்திரத்து ரோட்டில் வந்துட்டு வேடச்சந்தூர், ஒட்டஞ்சத்திரத்தில் தாராபுரம் ரோடுன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து அந்த கார்னரில் இருக்குது இவங்க கடை. அங்கேயும் போயிட்டு சாப்பிட்டு அவங்கள்ட்டெல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் நம்ம கிளம்பியாச்சு. கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இப்போவே வந்து நல்லா சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. ஒரு ஏழு மணி போல் ஆயிடுச்சு. கிளம்பி போய்கிட்டு இருக்கோம் நம்ம ஊருக்கு. நம்ம எப்படியும் போகிறதுக்கு மணி எட்டு மணி எட்டே கால் ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம பைபாஸ் ரோட்டில் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்களா லைட்டு வெளிச்சம் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. நான் போகிற வழியில் பழனி முருகன் கோவிலை வந்து ஃபோ வீடியோ எடுத்தேன். ஆனால் வந்து அது அவ்வளோவா தெரியல. இவங்க வேறு வண்டி வேறு நைட் ஷிஃப்ட் வேறு போகணுன்னு கொஞ்சம் வேகமாக வந்ததுனால அவ்வளோவா தெரியல. சரி ஓகேங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா